திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். கட்டறுத்தெனை ஆண்டு கண்ணார நீறிட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. இதன் பொருள், இடப வாகனத்தையுடைய நீ என் பாசங்களை அழித்து என்னை அடிமை கொண்டாய். சிவம் சக்தி இவைகளை பற்றியும் ஒன்றும் அறியாதவன் நான். ஆனால் திருநீரணிந்த உன் அடியாரோடு அடியாராய் என்னையும் சேர்த்து இடம் அகன்றதாயிருக்கின்ற உன் திருலோக மண்டபத்தில் ஏறச் செய்தாயே. திருச்சிற்றம்பலம்.